Welcome to Nive Kirishi channel. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸில் என்ன செய்யலான்றதை பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேப்ப மாவில் ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, சோம்பு, தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து நமக்கு எவ்வளோ தேவையான அளவு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு தோசைக்கல்லையே நம்மளே கையாலேயே ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு ரொட்டி போடுற அந்த சைஸில் வந்துடும். ஓகேங்களா? இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா நமக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற ஃபுட்டு தான் இது. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. Okay friends, thank you for வாட்சிங்.